ஸ்டிங் அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பரம் பார்த்துருப்பீங்க, sting energy அப்படின்னு சொல்லி. நான் உங்களிடத்துல அந்த ட்ரிங்க் பற்றின ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த ட்ரிங்க்கை வந்து குழந்தைங்க குடிக்கலாமா? ப்ரெக்னென்ட் அண்ட் லாக்டேட்டிங் விமன் குடிக்கலாமா அப்படிங்கிற கேள்வி. பர்சன் சென்சிட்டிவ் டு கெஃபைன் இவங்க பருகலாமா அப்படிங்கிற கேள்வி. இதுக்கு நீங்கள் ஆ குடிக்கலாமே, நான்லாம் குடிச்சிருக்கேனே, நான் ஒரு குழந்தை தான், நான் ஒரு ப்ரெக்னென்ட் உமன் தான், நான் கெஃபைன் சென்சிட்டிவ் பர்சன் தான், நான் குடிச்சிருக்கேனே அப்படின்னா இந்த ட்ரிங்க் உங்களுக்கானது அல்ல. சமீபத்தில் ரெண்டு குழந்தைங்க கிட்ட பேசினேன். அவங்கக்கிட்ட கேட்டேன், இந்த ஸ்டிங் எனர்ஜின்னு ஒன்று விளம்பரப்படுத்துகிறாங்களே, எனர்ஜி கிங் ஸ்டிங் அப்படின்னு சொல்லி, அது நீங்கள் குடிச்சிருக்கீங்களான்னு கேட்டேன். ரெண்டு பேரும் குடித்தேன் அப்படின்னாங்க. ஆனால் அது நீங்கள் குடிக்கக்கூடாது தெரியுமா அப்படின்னு கேட்டேன். அதில் ஒருத்தங்க சொன்னாங்க, இல்லை எனக்கு தெரியாது. இன்னொருத்தங்க சொன்னாங்க, ஆமாம் அது குடிக்கக்கூடாது. நான் ஏன்னு கேட்டேன். இல்லை நான் அது குடிக்கும் போதெல்லாம் எனக்கு தலைவலிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு தெரியாது இது வந்து அவங்க குடிக்கக்கூடாது அப்படின்ட்டு. நீங்கள் நல்லா கவனிங்க, இவங்க விளம்பரப்படுத்தும் போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனர்ஜிக்கா கிங் ஸ்டிங்குன்னு சொல்லிட்டு அந்த அந்த அட்வர்டைஸ்மெண்ட் முடியும் போது, அந்த விளம்பரம் முடியும் போது ஒரு லைன் எழுதிடுறாங்க, not recommended for children, pregnant or lactating women, person sensitive to caffeine. நான் என்ன சொல்கிறேன், அதை அவங்க வாசிக்கணும்னு சொல்கிறேன். இப்போது ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கெலாம் அட்வர்டைஸ்மெண்ட் விளம்பரம் பார்த்துருப்பீங்க. என்ன சொல்லுவாங்க? Mutual funds are subject to market risk, read all scheme related documents carefully. அந்த மாதிரி சொல்லணும். அதை முதல்ல சொல்லணும். இந்த விளம்பரம், இந்த பானம் குழந்தைகளுக்கானது அல்ல அப்படின்னு சொல்லணும். அப்படின்னு சொல்கிறதுல என்ன குறைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லணும். ரெண்டாவது, இவங்க இந்த விளம்பரத்தில் ஆங்கிலத்தில் எழுதுறாங்க நிறைய இடத்துல. அது அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த மாநிலத்தில் பொதுவாக பேசப்படுகிற மொழிகளில், அலுவல் மொழிகளில் ரெண்டுலையும் எழுதணும். இப்போ தமிழ்நாடுனா தமிழ்லையும் எழுதணும், ஆங்கிலத்திலையும் எழுதணும். ஆனால் அப்படி எழுதப்படுறதில்ல. அது இன்னொரு பிரச்சனை. மூணாவது, இதில் இவங்க என்ன ஒரு பெரிய பிழை நடக்குது அப்படின்னா, not recommended for children அப்படி சொல்கிறாங்க. இதில் என்ன பிரச்சனை, குழந்தைங்களே நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, நம்ம இப்போ குழந்தைங்க இல்லை அப்படி. உங்களை எத்தனை பேர் அப்படி நினைக்கிறீங்கன்னு தெரியல. நல்லா கவனிங்க, சட்டப்படி குழந்தைங்க அப்படின்னா பதினெட்டு வயது நிரம்பாதவர்கள் அனைவரும் குழந்தைகள் தான். ஆக இவங்க என்ன எழுதணும் அப்படின்னா, not recommended for persons Who have not completed eighteen years of age. அப்படி எழுதுறது தான் சரியானதாக இருக்கும். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு நைன்த் டென்த்து படிக்கிறவங்க நான் குழந்தையே இல்லையே அப்படின்னு ஈஸியாக நினச்சிப்பாங்க. இந்த இடத்துலலாம் சீர்திருத்தங்கள் தேவை. இந்த விஷயத்தை நான் உங்களிடத்துல பேசுகிறேன். நீங்கள் இந்த விஷயத்த கான்வர்சேஷன் நிறைய பேர் இடத்துல பேசுங்க. நாம் நிறைய பேச பேச இது இந்த மாதிரியான சட்டங்கள், விதிகள், விதிமுறைகளை வகுக்கிறவங்க இடத்துல போய் சேரும். இது சம்மந்தமாக நாம் சில பொறுப்புத்தன்மையை உறுதி செய்ய முடியும். அதன் மூலமாக நிச்சயமாக இந்த விளம்பரத்திலேயே ஒரு மாற்றம் உருவாகுவதற்கு நிச்சயமான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரிலாம் விளம்பரங்கள் வந்து அதே மாதிரி அட்லீஸ்ட் இன்னைக்கு வந்து அந்த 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 பாட்டிலில் சொல்லியிருக்காங்க இல்லையா, அதற்கு பின்பாகவே அவ்வளவு சமூக செயல்பாடுகள் இருக்குது, சோஷியல் மூமெண்ட்ஸ் இருக்குது. நிறைய பேர் குரல் கொடுத்து தான் இன்னைக்கு இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனால் இது போதுமானதாக இல்லை. ஏன்னா இன்றைக்கும் இவ்வளவு இவ்வளவு சொல்லியுமே அந்த விளம்பரத்தின் தாக்கத்தினால விளம்பரத்தில் இருக்கிற அந்த லூப் ஹோல்ஸ், நான் சொன்னேன்ல அவங்க எப்படி விளம்பரப்படுத்துகிறாங்கன்னு, அதை எதை சொல்லணுமோ அதை சொல்கிறது இல்லை. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லையாவது லாஸ்ட்டில் அதை வாசிக்கிறாங்க, இதில் வாசிக்க கூட மாட்டாங்க, அப்படியே போட்டுருவாங்க. நம்மளால் ரொம்ப நேரம் அதை பார்த்து வாசிக்கவும் முடியாது. இதிலெல்லாம் சீர்திருத்தங்கள் தேவை. நான் சொல்வதை நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புகிறேன். இதை பற்றி பேசுவோம், இதில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம்.